உலகில் மிக குறைவான அடிவு மூட நம்பிக்கை உடையவர்கள் திராவிட மக்கள் என்று சொல்லப்படுகின்ற பெருமை மிகுந்த ஒருவராக பெரும்பான்மையாக இருக்கின்ற விவசாயிகளுக்கு மாற்று பாலினத்தவருக்கு ஒடுக்கப்பட்டோருக்கு சிறுபான்மையினருக்கு மிக குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இது எட்டாக்கணி பட்ஜெட் இப்போது புதிய அறிமுகம் ஹோட்டல் சாம்பார் கிராம் ரூபாய் இருபது மட்டுமே மகாராஷ்டிராவிற்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஆனால் எங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட எந்த விதமான பெரிய அறிவிப்புகள் எதுவும் இந்த இந்த திட்டத்திலே கிடையவே கிடையாது தமிழ்நாட்டிற்கு பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கு வழங்கப்பட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒரு நிதியை பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் அனுப்பிவிட்டது அற்பத்தனமானது இல்லையா வான்மவி நிதியமைச்சர் தன்னுடைய உரையை துவக்கும் முன்பாக தெலுங்கு கவிஞர் குரஜாடா அப்பாராவின் தேசம் என்பது மண் அல்ல மக்கள் என்ற முழக்கமுடன் துவங்கினார் அவருக்கு நானும் திராவிடம் என்பது வெறும் மண் இடம் மட்டுமல்ல அவர்களால் உலகில் மிக குறைவான அழிவு மூட நம்பிக்கை உடையவர்கள் திராவிட மக்கள் என்று சொல்லப்படுகின்ற பெருமை மிகுந்த இடம் அந்த இனத்திலே ஒருவராக பெரும்பான்மையாக இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் இந்த பட்ஜெட்டிலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்னும் வேதனையோடு யாமறிந்த மொழிகளிலே போல் இனிதாவது எங்கும் காணோம் எனும் பாரதியார் புகழ் புகழுரைத்த தமிழில் உரையை துவங்கி மேலே துவங்குகின்றேன் இது நிதியமைச்சருடைய எட்டாவது பட்ஜெட் ஆனால் வறியவருக்கு விவசாயிகளுக்கு மாற்று பாலினத்தவருக்கு ஒடுக்கப்பட்டோருக்கு சிறுபான்மையினருக்கு மிக குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இது எட்டாக்கனி பட்ஜெட் வாட்டர் வாட்டர் எவ்ரிவேர் நாட் அண்ட் ட்ராப் டூ ட்ரிங்க் கால்ரிஜின் புகழ் பெற்ற வரிகள் சுற்றலும் தண்ணீர் ஆனால் குடிப்பதற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் ஆலைகள் செய்வோம் கல்வி சாலைகள் செய்வோம் ஓய்தல் செய்யோம் தலை சாய்தல் செய்ய மாட்டோம் என்று நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு ஸ்டாலின் எத்தனை கோரிக்கைகளை விடுத்திருப்பார் கூட்டணி கட்சிகளுக்கு பாஜக ஆளும் மட்டும் எங்களுக்கு கையை விருத்திருப்பதால் இது பாராமுக பட்ஜெட் இது பாரபட்ச பட்ஜெட் தலைவர் அவர்களை உலகமெங்கும் பட்ஜெட் எப்படி தாக்கல் செய்யப்படுகிறது என்பதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் கனடாவும் ஜெர்மனியும் தன்னுடைய வரவு செலவினங்களில் கணிசமான பகுதியை சமூக நல பாதுகாப்பிற்கு குழந்தைகள் நல மேம்பாட்டிற்கு திறன் மேம்பாட்டிற்கு ஒதுக்குகின்றன ஆனால் ஒன்றிய அரசோ தொடர்ச்சியாக சமூக நல திட்டங்களுக்குரிய நிறையை குறைத்துக் கொண்டே வருகிறது மன்ரேகா திட்டம் பி எம் கிசான் திட்டம் என்பதை நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம் ஆனால் பெரு நிறுவனங்களுக்கான சப்சிடியை மானியங்களை வாரி வாரி வழங்குகின்றது சாமானிய மக்களின் வரியை பெரு முதலாளிகளுக்கு மடை மாற்றி விடுவதால் இது நீதியை அநீதியாக மடைமாற்றம் செய்கின்ற அநீதி பட்ஜெட் என்று நான் சொல்லுவேன் To, have, to improve their public governance and finance. நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் புதுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்கின்றன பிரேசில் தன்னுடைய நாட்டு குடிமக்களுக்கு முனிசிபாலிட்டி எக்ஸ்பென்சஸ் தெரிவு செய்வதற்கான வாக்களிக்கின்ற உரிமையை அளிக்கின்றது

தமிழ்நாட்டிற்கு பி ஸ்ரீ திட்டத்திற்கு வழங்கப்பட்ட இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி கோடி ஒரு நிதியை பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் அனுப்பிவிட்டது அற்பத்தனமானது இல்லையா அதை நாங்கள் அவர்களிடம் கேட்க மாட்டோமா நினைத்து பாருங்கள் நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் சரி பீகாருக்கு வழங்குங்கள் எங்களுக்கு அதில் மாற்று கருத்து இல்லை பீகாரிலே வெள்ளம் ஏற்பட்ட பொழுது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அப்பொழுதைய முதலமைச்சராக இருந்த எங்களுடைய டாக்டர் கலைஞர் தான் பீகாருக்கு பத்து கோடி ரூபாய் வெள்ள நிவாரண நிதியாக அனுப்பி வைத்தார் அந்த அவர் பொழுது துக்கம் அனுஷ்டித்தது இல்லை ஆனால் செந்த நிதிநிலை அறிக்கையிலே அறுபதாயிரம் ரூபாய் வழங்கிவிட்டு இப்பொழுது மக்கானா போல் அவர்களுக்கு ஐஐடி பாட்னா அது மட்டுமல்ல கோஷா டிக்கெட் என்று ஏகப்பட்ட திட்டங்கள் எங்களுடைய விவசாயிகள் மட்டும் முன்னேற வேண்டாமா தலைவர் அவர்களே ஒதுக்கப்பட்ட நேரம் இன்னமும் கூட கொஞ்சம் இருக்கின்றது நினைத்து பாருங்கள் மகாராஷ்டிராவிற்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஆனால் எங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட எந்த விதமான பெரிய அறிவிப்புகள் எதுனும் இந்த இந்த திட்டத்திலே கிடையவே கிடையாது தமிழின் தொன்மையை இரும்பின் தொன்மை கொண்டு அறிவித்திருக்கின்றார் எங்களுடைய முதலமைச்சர் ஆனால் தமிழுக்கு என்று போன இதுலே இருபத்தி ரெண்டு கோடி இப்பொழுது ஹிந்திக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கிவிட்டு எண்பத்தி நாலு கோடிதான் அன்பிற்குரிய பேரமை பேரவை தலைவர் அவர்களே இவர்களுடைய எக்கனாமிக் சர்வேயை எடுத்துக்கொள்ளுங்கள் தமிழ்நாடு ஐம்பத்தாறு சதவிகித தேசிய ஜிடிபி விட அதிகம் என்று சொல்லுகின்றது தமிழ்நாடு ஒன்பது சதவீதம் ஜிடிபிக்கு பங்களிக்கிறது என்று சொல்லுகின்றது கல்வி மருத்துவம் டூ மினிட்ஸ் கல்வி மருத்துவம் அனைத்து துறங்களிலும் தரவரிசை பட்டியலிலே தமிழ்நாடு முதல் இடத்தில் மூன்று இடங்களில் வகிக்கின்றது வஞ்சித்தால் எப்படி நியாயம் உங்களுடைய எக்கனாமிக் சர்வேயினுடைய பிரிபேசில் ஸ்பாட்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வீரர்களுடைய ஒரு ஒரு கொட்டேஷனை அரசு பதிந்திருக்கின்றது அது என்னவென்றால் உங்களுக்கு நான் அதனை மாற்றி சொல்வேன் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் எக்கனாமிக் ப்ரோக்ரஸ் அவையின் நடுவே செங்கோலை செங்கோலை வைத்திருக்கின்றீர்கள்